GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale
அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் 8வது நாளாக அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மதன் அசோக் குமார் வழங்க கேட்கலாம். மதன் அசோக் குமார், தேனியில் தற்பொழுது மழை பொழிவு எந்த அளவிற்கு இருக்கின்றது? மேகமலை அருவியில் தண்ணீர் அபாய கட்டத்தை தாண்டி ஆர்ப்பரித்து கொட்டுகிற காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் எந்த அளவிற்கு ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள்? குறிப்பாக அங்கு என்ன மாதிரியான சீரமைப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது? இன்னும் எத்தனை நாட்களுக்கு தடை நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது? மழை பொழிவு அங்கு எப்படி இருக்கிறது? வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை அந்த மாவட்டத்திற்கு எப்படி இருக்கிறது?
வணக்கம் மோகன். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழையால் ஆண்டிப்பட்டி அருகே மேகமலை அருவியில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க 8வது நாளாக தொடர்ந்து வனத்துறையினர் தடை விதித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட கோம்பைத்தொழு அருகே வனப்பகுதியில் அமைந்துள்ளது மேகமலை அருவி. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான மேகமலை, வெள்ளிமலை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற கனமழை காரணமாக மேகமலை அருவியில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு 8வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேகமலை வனத்துறையினர் 2 கிலோமீட்டர் தூரத்தில் முன்பாகவே சோதனை சாவடி அமைத்து பாதுகாப்பு பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அருவியில் ஏற்பட்ட தொடர் வெள்ளப்பெருக்கால் அருவியில் குளிக்கும் இடத்தில் போடப்பட்டிருந்த பாதுகாப்பு தடுப்புகள் அடித்து செல்லப்பட்டு செல்லும் படிக்கட்டுகள் சேதமடைந்து உள்ளது. மேலும் அருவியில் அருகே உள்ள மலைப்பகுதிகளிலிருந்து சிறிய அளவிலான பாறை உருண்டு அருவி பகுதியில் விழுந்து பாதையில் விழுந்து கிடக்கிறது. அருவியில் செல்லும் பாதையில் லேசான மண் சரிவும் ஏற்பட்டுள்ளது. இதனால் மேகமலை அருவி அமைந்துள்ள பகுதியில் மிகவும் ஆபத்தான நிலையில் காட்சியளிக்கிறது. எனவே அருவி பகுதியில் விபத்து ஏற்படும் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் சேதமடைந்த பகுதிகளை சீரமைத்து பாதுகாப்பான சுற்றுலா பயணிகளை அனுமதிக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விட்டுள்ளனர். இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் அருவியில் வெள்ளப்பெருக்கு இன்னும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சுற்றுலா தற்போது மேகமலை அருவிக்கு வந்து எந்தவித ஏமாற்றமும் அடைய வேண்டாம் எனவும் வனத்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். அருவி பகுதியை சீரமைத்து முறையான அறிவிப்பு வெளியிடும் பட்சத்தில் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள் என வனத்துறையினர் கூறியுள்ளனர். மோகன்,
விரிவான விவரங்களையும் மேகமலை அருவியில் தண்ணீர் ஆக்ரோஷமாக பாய்ந்தோடக்கூடிய காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி மதன் அசோக் குமார்.